ஸோ எனக்கு கொழிஞ்சி பழம்னா ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்குமான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நிறைய பழங்கள் இருக்குது. நாம் அதை பறித்து எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒரு பழத்தை பறித்தாச்சு. பாருங்கள், பழம் நல்லா பழுத்துருக்கு. ஸோ நம்ம பழுத்த கொழிஞ்சி பழம் சாப்பிட்டோம்னா அவ்வளோவா பிடிக்காதுங்க, நல்லாயிருக்கும். எனக்கு கொழிஞ்சி பழம்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். பாருங்கள், நிறைய பழம் இருக்குது.
போதுமா?
நண்பர்களே பாருங்கள், நம்ம காய் பிச்சிட்டோம், நிறைய பழங்கள் பிச்சிட்டோம். எல்லாம் கவரில் போட்டு எடுத்துகிட்டு போக போகிறோம். பாருங்கள், நிறைய பழம் இருக்குது.